ஏற்ற மகிமையா இருந்தது. அவருடைய மகிமையை எத்தனை பேர் கண்டீங்க? கை வைத்தாமே சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா, ஆமென். அவர் ஆதியிலே இருந்தார். சில பேர் கூட பேசுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தானே ஆகுது அவருக்கு வயசு, இப்பத்தானே வந்தாரு. இல்ல இல்ல, யோவான் ஒன்ன வாசிக்க சொல்லுங்க. அவர் ஆதியிலே இருந்தார், வார்த்தையாக இருந்தார், ஒளியாக இருந்தார். அல்லேலூயா. ஆமா, இன்றைக்கு ஒளியாக இருக்கிறார். இருள் என்றால் பாவம். இருள் என்ன? பாவம். நமக்குள் இருள் இருக்கிறது. ஒளியாகி இயேசு உள்ளே வந்த உடனே, பரிசுத்தமாகிய நீதியாகிய அந்த ஒளி உள்ளே வந்த உடனே இந்த பாவம் வெளியே ஓடி விடுகிறது. அல்லேலூயா. அத உன்னோட போராடுறான். நான் இத்தனை வருஷமா இருந்த என்னைய துரத்துவியான்னு சொல்லி உனக்குள்ள இந்த பிசாசு போராடுறான். நீ நீ தொடர்ந்து ஜெபிக்க ஜெபிக்க துதிக்க துதிக்க அதை உன்னை விட்டு விலகி போகும். உன்னை வேதனைப்படுத்தின பிசாசு, உன்னை அழ வச்ச பிசாசு, உனக்கு பலவீனத்தை கொடுத்துற பிசாசு உன்னை விட்டு வெளியே போகணும்னா நீ ஜெபத்தை விடவே கூடாது. அல்லேலூயா. தினமும் தேவனை ஆராதிப்பதை விடவே கூடாது. தேவனுடைய மகிமை உன் மேல தங்கதுக்கு நீ முயற்சி பண்ணணும். தேவனுடைய மகிமையை ஒரு நாளும் இழந்து விடக்கூடாது. ஒன்னு சாமுவேல்ல வாசித்தோம், உடன்படிக்கை பெட்டி இன்னும் இன்னொரு நாட்டுக்காரன் பறிச்சு கொண்டு போயிருந்தான். அந்த ஆசாரி அங்க ஏழு கீழே ஒண்ணு செத்து போறாரு. தேவனுடைய மகிமை போயிடுச்சேன்னு. அல்லேலூயா. எப்பெல்லாம் தேவனுடைய மகிமையை போச்சு நீ நீ நினைக்கிறியோ அப்பெல்லாம் நீ ஜெபத்தை விடக்கூடாது. ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டு ஆண்டவரே மனுஷங்க ஏசப்பான்னு மன்னிப்பு கேட்கணும். அப்ப தேவனுடைய மகிமையை திருப்ப பெற்றுக்கொள்வேன். அல்லேலூயா. ஆமா, உடன்படிக்கை பெட்டி பறித்து கொள்ளதான் பிசாசு உன்னோடு போராடுறான். உன் விசுவாசம் ஒண்ணு விட்டு போகணும் போராடுறான். நீ விடவே விடாத. அல்லேலூயா. நான் உடன்படிக்கை பெட்டி ஒரு நாளும் இழக்க மாட்டேன், விசுவாசத்தை இழக்கவே மாட்டேன். இயேசு என்னை கைவிட மாட்டார். அவர் என்னோடு கூட தான் இருக்கிறார். உன்னை விட்டு விலகும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். என்னோடு தான் இருக்கிறான்னு சொல்லு. என்னோடு தான் இருக்கிறார், எனக்குள்ள தான் இருக்கிறார், என்னோடு தான் நடக்கிறார், என்னோடு தான் பேசுறார். நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து உள்ளீ. சொல்லுங்க, நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்து உள்ளீ, என் வழிகள் எல்லாம் நீர் அறிவீ, என் வழிகள் எல்லாம் நீர் அறிவீ, எல்லாமும் கிருபை ஐயா, எல்லாமும் கிருபை, உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா, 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 அல்லேலூயா. உம்மை பிரிந்து வாழ முடியாது ஐயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உடன்படிக்கை பெட்டி உங்களை விட்டு விலகி போகக்கூடாது. விசுவாசம் உங்களை விட்டு விலகி போகக்கூடாது. அல்லேலூயா. தினமும் நீங்க ஆராதிப்பதை விடவே கூடாது. காலை ஐந்து மணிக்கு எழுந்து கடவுளை ஆராதிக்க தொடங்குங்க. மதிய சாப்பாட்டு நேரத்திலும் முடிந்தா நீங்க என்ன செய்யுங்க, ஒவ்வொரு சாப்பிடும் போதும் ஜெபம் பண்ணி சாப்பிடுங்க. அல்லேலூயா. ஆமா, வேலைக்கு வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் ஜெபம் பண்ணிட்டு வீட்டு போங்க. ஆண்டவரே, உம்முடைய இந்த பிரயாணத்திலே உம்முடைய சமூகம் சமூகம் முன்பாக செல்லட்டும், ஜெபம் பண்ணிட்டு போ. எல்லா இடத்துக்கும் இயேசுவை அழைச்சு கொண்டே போ, அவர் விட்டுட்டு போயிடாத. அல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய மகிமையின் உன் மேல இருக்கிறத மற்றவருடைய ம-, மற்றவங்களுக்கு இந்த மகிமையை நம்ம கொடுக்கணும். இந்த உலகத்துக்கு யாரா இருக்கணும்னா நம்ம ஒளியா இருக்கிறோம். சொல்லுங்க கோவிந்த், நம்ம உலகத்துக்கு ஆ, அப்ப நம்ம தான் ஒளி கொடுக்கணும். அல்லேலூயா. மற்றவங்க இருள்ல இருக்கிறாங்க, உலகம் என்ன மற்றவங்க இருள்ல இருக்கிறாங்க. அந்த இருள் உள்ளவங்களுக்கு நீங்க தான் ஒளியை கொடுத்தாகணும். என்ன ஒளி ஓட்டத்தானே இருக்கு, ஓட்டத்தானே இயேசு இருக்கிறாரு. அல்லேலூயா. ஒளி நீ தான் கொடுத்தாகணும். சபைக்கு வாங்க, இயேசுவை நம்புங்க. அல்லேலூயா. விசுவாச வார்த்தையை